Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் tr baalu அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. மத்திய அமைச்சர் எல் முருகனை பற்றி you are unfit, நீங்கள் வந்து தகுதியே இல்லாத ஒரு அமைச்சர், உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொன்னது பெரிய சர்ச்சையாக போச்சு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திரு tr baalu அவர்கள் அப்படி சொல்கிறத விட சாராய அமைச்சர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பல மேடைகளை நம்ம சொல்லியிருக்கோம். இவர் கனிமொழி அவர்கள் வந்து டிஆர் பாலுகிட்ட போய் முதல்ல ஒரு கோரிக்கை வைக்கணும். தமிழ்நாட்டில் வந்து அதிகமான விதவைகள் இருக்காங்க, அதுக்கு காரணம் வந்து டாஸ்மாக் கடைகளை தான். நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தை வந்து எங்கே போடுவோம்? டாஸ்மாக் கடையை மூட போடுவோம். இதை விட வேல்யூவான ஒரு பாயிண்ட் தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் அவங்க கொடுத்தது, திமுகவால், திமுக ஆதரவு பெற்றவர்களால், திமுக உறுப்பினர்களால், திமுக சொந்தக்காரர்களாக நடத்தப்படுகிற லிக்கர் ஃபேக்டரியை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மூட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க கனிமொழி. நீங்கள் கனிமொழியை நாங்களாம் சல்லடை போட்டு தேடிட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி மேஜராக திமுகவுடைய ஒட்டுமொத்த கஜானாவை நிரப்புபவர்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று திரு tr baalu அவர்கள், திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள். இப்படி பொது வழியில் மக்களை டெய்லி சாராயம் குடித்து ச சாவடித்து கொண்டிருக்கிற திரு tr baalu அவர்கள் இந்த மாதிரி வந்து ஒரு நம்மளுடைய அமைச்சரை பார்த்து அன்ஃபிட் சொல்கிறாரு. இது வந்து tr baalu இப்போ தான் நீங்கள் சொல்கிறதா நினச்சிக்கிறீங்க. tr baalu இப்போ மட்டும் சொல்ல, அவர் வந்து ஏற்கனவே கொரோனா பிரச்சனை இங்கே வரப்போ ஏடிஎம்கே ஆட்சி இங்கே நடந்துகிட்ருக்கப்ப த செ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை தலைமை நிலையத்தில் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய சண்முகம் இருந்தார். அவர் அவரை பார்க்க போகிறாங்க. திரு tr baalu அவர்களும் திரு தயாநிதி மாறனும் போகிறப்ப அவர் வந்து உள்ளே இருக்க சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உள்ளே அவர் பிஸியாக இருக்கார், உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னால் அவர் அவர் ஐஏஎஸ் கேடர் அவர். அப்படி சொல்கிறப்ப என்னை வந்து இவங்க உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து அவர் பேச்சு தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. என்ன சண்டை போடுறாங்கன்னா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, எங்களை நிற்க வச்சு பேசுகிறீங்க, நாங்கள் என்ன கீழ்த்தனமானவர்களா, எங்களை வந்து நிற்க வச்சு பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலின சகோதரர்களை கேவலப்படுத்தும் விதமாக அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. அது பொது வெளியில் வந்தது மட்டுமாமல் பொது வெளியிலையும் சொல்கிறாங்க, நாங்கள் என்ன தீ தீண்டப்படாத தீண்ட தீண்டத்தகாதவர்களா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, நிற்க வச்சு பேசுகிறாருன்னா அதுக்கு வந்து தீண்டாமை வன்கொடுமை கடு சட்டத்தின் மூலம் பதிவு பண்ணி இன்றைக்கி வரையும் ஜாமீனில் ரெண்டு பேர் சுற்றுறாங்கன்னா அதில் ஒருத்தர் tr baalu, இன்னொருத்தர் தயாநிதி மாறன். ஏற்கனவே ஆர்எஸ் பாரதி மீது இந்த மாதிரி கேஸ் இருக்குது. தீண்டாமை வன்முறை தடுப்பு சட்டத்தில் ஒரு ஒரு கேஸ் இருக்குது. இப்போ தலித்துக்கு எதிராக திமுக அரசாங்கம் என்ன செய்யுது? ஆர்எஸ் பாரதி வந்து தமிழ்நாட்டினுடைய முதல் நீதிபதியை நியமித்தது திமுக போட்ட பிச்சை. பட்டியலின நீதிபதி நாங்கள் தான் நியமித்தோம், நாங்கள் போட்ட பிச்சை நேரம் அதற்கும் கேஸ் வாங்கி அவர் கேஸ் போயிட்டுருக்கு. நாங்குநேரி கேஸுக்கு இன்றைக்கு வரையும் விடை இல்லை. அதே மாதிரி நம்ம வேங்கைவயல் கேஸுக்கு இன்றைக்கி வரையும் இல்லை. நாங்குநேரியில் ஒரு பையனை தாழ்த்து பட்டியலின சகோதரன் தெரியாமல் போய் வெட்டுறாங்க, அதுக்கு விடை இல்லை. எப்பா இதெல்லாம் கூட கடந்து போயிடலாம். திரு l murugan வந்து ஏற்கனவே வந்து திமுக ஆதார திமுக மேலே மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியை l murugan ஜி மேலே காட்டுறாங்க அப்படின்னா, அவர் தான் முதல் முதல் வந்து திமுகவுடைய கழகமாக இருக்கக்கூடிய முரசொலி கழகம் வந்து பஞ்சமி நிலத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி தேசிய தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கப்போ அவர் கேஸ் போடுறார். அவர் இன்ஸ்பெக்ஷன் சொல்கிறார், இது வந்து பஞ்சமி நிலம், நாங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறோம், நீங்கள் டாக்குமெண்ட்டை கொடுங்கன்றப்ப இன்றைக்கு வரையும் அது கேஸ் போயிட்டுருக்கு. அப்போ வந்து அவங்க என்ன உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்கன்னா, தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தின் தலைவர் l murugan இருக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் சரியான நீதி கிடைக்காது, அதனால இது வந்து நீங்கள் அவர் இருக்க வரையும் நாங்கள் விசாரிக்க மாட்டோம்னு சொல்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. முருகன்ஜி வந்து மாநில தலைவர்லேருந்து கேபினெட் மினிஸ்டர் ஆகி ப்ரமோட் ஆகி போயிட்டார். அவர் தேசிய ஆணையத்தினுடைய துணை துணைத் தலைவர் பதவியிலிருந்து அவர் வெளியே போயிட்டார். இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த கேஸ் போகிறப்ப கூட என்ன சொல்கிறாங்கன்னா, தே இந்த இடம், அதாவது பஞ்சமின்னு சொல்கிற இந்த இடம் சொல்கிற முரசொலி அலுவலகம் வந்து மாத ஒரு மாதவன் நாயர் ஒருத்தர் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஜெர்மன் கம்பெனியில் இருந்துச்சு, அதுலேருந்து மாதவன் நாயர்ட்டுன்னு மாறிச்சு. அதுலேருந்து அது எங்கே இருந்துச்சுன்னா அஞ்சுகம் பிரிண்டர்ஸில் தான் வந்திருக்கு. இதுக்கும் இந்த நிலத்துக்கும் முரசொலி அலுவலகத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நிலத்தின் ஓனர் யாருன்னா அஞ்சுகம் பிரிண்டர்ஸ். அஞ்சுகம் பிரிண்டர்ஸுக்கு நாங்கள் வாடகை கொடுத்துன்னுக்குறோம். அப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் இவங்க சொல்கிறப்ப அப்போ வந்து அஞ்சுகம் பிரிண்டர்ஸ் யாருன்னா அதுவும் அவங்க குரூப் தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. இதுக்கு வந்து நாங்கள் வாடகை கொடுத்துட்ருக்கோம். சரி, அஞ்சுகம் குரூப்பு உங்கள் குரூப் தானே, பஞ்சம நிலையாக டாக்குமெண்ட் கொடுங்கன்னா அது நாங்கள் அஞ்சுகம் குரூப்பை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நிலுவையில் இப்படி இருக்குது. இது எதுக்கு இந்த பதிவுலாம் செய்ய வரோன்னா, முருகன்ஜி மேலே இவங்க ஏன் இவ்வளோ வெறுப்புணர்ச்சியாக இருக்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இந்த லிக்கர் ஃபேக்டரியை கனிமொழி மூலம் ஒரு செக் வச்சோம். பஞ்சமி நிலச்சம் முருகன்ஜி தான் மிகப்பெரிய பூ பூதாரமாக்குறாரு. அப்போ துறை சார்ந்த ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுக்கிறாரு. இந்த மாதிரி வெள்ள நிவாரண உதவியை நிதி கொடுக்கணும், அதற்கான அமைச்சர் அது பதில் சொல்கிறப்ப தமிழகம் சார்ந்த அமைச்சர் அதில் பதில் சொல்கிறது என்ன தவறு? பார்லிமெண்ட்டில் சொல்லக்கூடாதுன்னு விதிமுறை இருக்கா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, பார்லிமெண்ட்டில் ஒருத்தர் பேசினவொன்னு தான் ஒருத்தர் பேசுன்றது முறை ஒத்துக்கிறேன். இடைமறித்து நீங்கள் பொய்யான தகவலை பார்லிமெண்ட்டில் வச்சுன்னா இடைமறித்து சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்கிறப்ப shut up, sit down, you're unfit for parliament எப்படி சொல்ல முடியும்? உங்களை மாதிரி அவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வைக்கப்பட்ட ஒரு நபர் தான். ராஜ்யசபா மூலம் வந்தாலும் அவரும் வந்து மினிஸ்டர் தாங்க. அவரும் வந்து ஒரு கேபினெட் இணை அமைச்சர். அவர் கிட்டத்தட்ட பால்வரைத்துறை, கால் கால்நடை துறை, தகவல் தொடர்புன்னு சொல்லி கேபினெட் சம்மந்தமான நாலு துறை அவர் பார்த்துட்டு இருக்க இணை அமைச்சரப்ப அப்போ ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயந்தான், இவர்கள் வந்து எச் நம்ம ஸ்பெக்ட்ரம் ஊழலில் வந்து நம்மளுடைய ராஜா பெரவலூர் ராஜா அவர்களையும் கனிமொழி அவர்களையும் குற்றவாளின்னு சொல்லி திகார் ஜெயிலில் போடுறாங்க. அப்போ திரு மாண்புமிகு முதலமைச்சர் அன்னைக்கு இருந்த திரு கருணாநிதி என்னமா பதிவு சொன்னார், தலித்துன்ற ஒரு காரணத்தால் ராஜா பழிவாங்கப்படுகிறார். இதுதான் அவர் சொச்ச முதல் குற்றச்சாட்டு. இப்போ tr baalu இன்னைக்கு எப்படி பெல்ட் அடிக்கிறார் பாருங்க. ஆ முருகன் நீங்கள் தலித்துன்னு சொன்னீங்கன்னா எங்கால் ராஜா கூட தான் தலித்து, அவர் தான் கொஸ்டின் எழுப்பினார், இவர் ஆன்சர் பண்ணுறாரு, இவர் ஏன் தேவையில்லாமல் பேசுறாருன்னு சொல்லி ஒரு பதிவு சொன்னார். அன்னைக்கு கலைஞர் சொன்ன பதிவு பாருங்க. ஏன் நீ ஸ்பெக்ட்ரம் ஊழலில் ஊழல் பண்ண, நீங்களும் கனிமொழி அவர்களும் ஊழல் பண்ணணும் ப்ரூவ் ஆயிருக்கணும். உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் உங்களை அரெஸ்ட் பண்ணுறது, பிஜேபி அரெஸ்ட் பண்ணல. காங்கிரஸ் நீங்கள் கூட்டணி கட்சியினுடைய அங்கமாக இருக்க காங்கிரஸ் உங்க அரெஸ்ட் பண்ணி ஜெய் திகாரில் ஜெயில் போடுறப்ப தலித்துன்ற ஒரே காரணத்துக்கால் எங்களுடைய ஆனைமுத்து ராஜா வந்து அழக்கடிக்கப்படுகிறாரு, தண்டிக்கப்படுகிறாரு, குற்றம் சாட்டப்படுகிறாருன்னு சொல்லி ஜாதியை புகுத்துனது யார்? அன்றைக்கே திரு மு கருணாநிதி அவர்கள். அதை தான் இப்பயும் திரு tr baalu செய்கிறார். அவர் வந்து மனதளவில் தன் மனதில் தான் ஒரு பெரிய உயர் ஜாதி வகுப்பை பெற்று சேர்ந்துட்டோம்னு சொல்லி ஒரு கட்டமைப்பில் இருக்கிறாரு. அறுபத்தைந்து வயசில் இருக்கிற நாற்பது ஐம்பது வருடங்களாக நான் பார்லிமெண்ட்டில் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சின்ன பையன் எனக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளே வந்தால் சின்னவங்க பெரியவங்க கிடையாதுங்க. சினிமாவில் வந்துட்டால் எக்ஸ்பீரியன்ஸ் இன் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாதுங்க. சபையுள்ள வந்துட்டால் எல்லோரும் பொதுவானவர்கள், ஜாதி மத பேதங்கள் அங்கே கிடையாது. நீங்கள் ஒரு எம்பினா நான் ஒரு எம்பி, இல்லை இல்லை நான் முப்பது நான் ஐம்பது வருஷம் எம்பினா உங்களுக்கு என்ன கிரீடை வச்சு உட்கார வைக்க போகிறாங்க? எல்லோரும் எம்பி தான். அங்கே இருக்கக்கூடிய கேள்விகளும் துணை கேள்விகளுக்கும் துறை சார்ந்த அமைச்சர் பதிவு சொல்லுவாங்க, அதற்கு எதிர்க்கு எதிர்த்து சொல்லுவாங்க, அது பதிவு செய்வாங்க. ஆனால் தன்னுடைய ஜாதிய வன்மத்தை அங்கே காட்டுறாரு அவர். ஒரு ஒரு அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து தலித்துக்கு எதிராக நான் பட்டியலிட்ட திமுக என்னென்ன துரோகங்கள் செஞ்சுட்டு இருக்குன்னு அதை திமுக வைத்து இருபத்தி ரெண்டு ஓட்டு பெர்சன்டேஜ் வந்து தலித் ஓட்டு இங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அதற்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிற திரு திருமாவளவன் கூட நம்ம போய் சொல் கேட்குறோம். ஐயோ நீங்கள் இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள், வேங்கவயல் பிரச்சனைக்கு வரும் வந்து எதிரியை காப்பாற்றிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் போராட மாட்டேன்றீங்க? நாங்கள் நேரில் வீடு சேர்ந்து போய் ஒருத்தனை வெட்டுறாங்க, இங்கே ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, பிச்சைன்றார் ஆர்எஸ் பாரதி, இங்கே நாங்கள் தாழ்த்தப்பட்டுல கேட்குறாங்க அப்படின்றப்ப திருமாவளவன் என்ன சொன்னார்? தோழமை சுடுகிறதுன்னு சொல்லிட்டு அவர் தப்பிச்சுக்கிட்டார். ஏன்னா ஓட்டு வேணும், காசு வேணும், அடுத்த வாட்டி எலெக்ஷன் நிற்கணும் அப்படின்னு. அப்போ அவர்கள்லாம் கேட்கலன்றப்ப தலித்துடைய கூட்டமைப்பில் தலித் பட்டியலின சகோதரர்களை சம் சம்பந்தமாக என்ன பேசினாலும் நம்மளை யாரும் அசைக்க முடியாதுன்னு ஒரு அசாத்திய நம்பிக்கை tr பாலுக்கு இருக்கிறது. ரெண்டாவது, பார்லிமெண்ட் ஹவுஸில் எல்லோரும் சமம்ன்றதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். யாரையும் ஜாதி வன்மத்தோடு அணுகக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும். இன்னும் சிலர் டிஆர் பாலை விட அதிகமாக படித்தவர் திரு எல் முருகன்ஜி அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாங்கள் பட்டியலின சகோதரருக்கு அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இதுவரையும் வாயில் வடை சுட்டுக்கின்ற ஒரே கட்சி திமுக. ஆனால் பட்டியலின சகோதரர்கள் இருக்கக்கூடிய ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தான் இந்திய ஜனாதிபதி ஆக்குறது பாஜக. அதே மாதிரி பழங்குடி இனத்தை சேர்ந்த திரௌபதி முர்மு இந்திய ஜனாதிபதி ஆக்குனது பாஜக. அதே மாதிரி பட்டியலின தாழ்த்தப்பட்டன்னு சொல்றதை விட கீழே இருக்குன்னு சொல்லப்படுகிற அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த எல் முருகன்ஜியை வந்து மாநில தலைவராக்குனது எங்களை பாஜக. அதே அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த எல் முருகன்ஜி கேபினெட் இணை அமைச்சராக்குனது பாஜக. அப்போ நாங்கள் வாயில் வடை சுடவில்லை, சொன்னதை செய்து காட்டிருக்கிறோம். இன்றைக்கு வரையும் வானதி சீனிவாசன் அவர்கள் கேட்குறாங்க, திமுகவுடைய தலைவராக ஒரு பட்டியலின சகோதரர் வர முடியுமான்னு கேட்குறாங்க, அதுக்கு பதில் இல்லை. அப்போ ஜாதிய வன்மத்தோடு திரு tr baalu செயல் செயல்படுகிறார். அந்த ஜாதி வன்மம் வந்து உங்கள் ஊருக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் வேணால் நீங்கள் அப்பா டக்கரா உங்கள் ஜாதி வன்மத்தை காட்டலாம். பார்லிமெண்ட் ஹவுஸில் எல்லோரும் சமம்ன்றதை tr baalu உணர வேண்டும். அதற்கு தக்க பதிலடி கொடுத்த எல் முருகன்ஜியை நம்ம பாராட்டியே ஆகணும்.
கண்டிப்பா சார். அப்போ வந்து சிறுபான்மையினருக்கு தான் ஆதரவு அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சொன்னாலுமே அது ஒன்லி வாய் வார்த்தை தான்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.